தோனியை இந்திய அணியின் ஆலோசகராக நியமிக்க பிசிசிஐ அழைப்பு விடுத்ததாக எழுந்த செய்திகளை அடுத்து முன்னாள் வீரர் மனோஜ் திவாரி அவரை கடும் கிண்டலடித்துள்ளார். இந்திய அணியின் முன்னாள் பிளேயரான மனோஜ் திவாரி தோனி மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறார். குறிப்பாக அவருக்கு இந்திய அணியில் போதிய வாய்ப்புகளை தோனி கொடுக்கவில்லை என்றும் அவரால் தான் தன்னுடைய சர்வதேச கிரிக்கெட் கனவு இருட்டடிப்பு செய்யப்பட்டதாகவும் ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தார். இப்போது மீண்டும் தோனியை வம்பிழுத்துள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள T20 உலகக்கோப்பை தொடரில் மொத்தம் 20 அணிகள் விளையாடவுள்ளன. இதில் தொடரை நடத்தும் அடிப்படையில் நடப்பு சாம்பியன் இந்தியா மற்றும் இலங்கை அணிகள் தானாகவே தகுதி பெற்றுவிட்டன. இந்த தொடரில் வெற்றி பெற்று கோப்பையை தக்க வைக்க இந்திய அணி தீவிரம் காட்டி வருகிறது. அதன் வரிசையில் முன்னாள் கேப்டன் தோனியை இந்திய அணியின் ஆலோசகராக நியமிக்க பிசிசிஐ ஆர்வம் காட்டி வருகிறதாம். சொந்த மண்ணில் தோனியின் ஆலோசனைகள் இந்திய அணிக்கு பலம் சேர்க்கும் என பிசிசிஐ நம்புவதால் தோனியிடம் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் இந்திய அணியின் முன்னாள் வீரர் மனோஜ் திவாரி இதுகுறித்து கிண்டலடித்து பேசியுள்ளார். இதுகுறித்து பேசியுள்ள அவர், பிசிசிஐ எப்படி அவரை தொடர்பு கொண்டது? போன் மூலமா அவர் போனை எடுத்தாரா? ஏனெனில் அவரை போன் மூலம் பிடிப்பது மிகவும் கடினம். மெசேஜ் செய்தாலும் அதற்கு பதிலளிப்பதும் அரிதே. பல வீரர்கள் இதை பகிர்ந்துள்ளனர். எனவே பிசிசிஐ செய்தி அனுப்பியிருந்தால் அதை அவர் படித்தாரா என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. நமக்கு எதுவும் தெரியாது. முதலில் இந்த ரோலை அவர் ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா என்பதே ஒரு கேள்வி. அவரால் என்ன தாக்கம் ஏற்படுத்த முடியும் என்பது பற்றி என்னால் கணிக்க முடியவில்லை. அவரது அனுபவம் நிச்சயம் உதவிகரமாகவே இருக்கும். இன்று வரும் புதிய வீரர்கள் அவருக்கு நிறைய மரியாதை கொடுப்பார்கள். கம்பீரும் தோனியும் இணைவது பார்க்க தகுந்ததாக இருக்கும் என்று பேசியுள்ளார். தோனி யார் போனையும் எடுக்க மாட்டார் என்று அவர் கிண்டலடித்துள்ளது தற்போது பேசுபொருளாகி வருகிறது. அதோடு தோனியை எப்போதும் விமர்சித்து வரும் கம்பீர் அவருடன் இணைந்து செயல்படுவாரா என்பதும் சந்தேகமே.